நம்ம சேனல்ல வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்குற ஒரு பெயர் தான் சந்த்ரு அவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் இப்போ இங்க படிச்சு முடிச்சிட்டு தனியா சென்னையில ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு அவருக்கு அப்பா அம்மா இவர் ஒரே பையன் தான் அப்பா அம்மா இரண்டு பேருமே திருப்பூர்ல தான் இருக்காங்க சந்துரு பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருப்பூர்ல தான் இப்போ இப்போ ஒரு வருட காலமாக தான் சந்துரு இங்க சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போ சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சந்துருக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு போன் வருது அதுவும் தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து உங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை நீ உடனடியா கிளம்பி ஊருக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே சந்துரு ஆபீஸ்ல லீவ் கேட்டுட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றாரு ட்ரெயின் உள்ள போய் ட்ரெயின்ல ஏறி டிராவலிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்ன சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி போய் யாருக்கிட்டையும் பேசாம ரொம்ப சோர்வா பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்போ அவருக்கு ஆப்போசிட் சீட்ல ஒரு மிஸ் முஸ்லிம் பொண்ணு ஒருத்தங்க உக்காந்துருக்காங்க அவங்களுக்கு ஒரு நாப்பத்தஞ்சுல இருந்து அம்பது வயசு வரைக்கும் இருக்கும் அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான் இந்த பையன் அமைதியா வர்றத பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன அந்த பையன் ரொம்ப நேரமா அமைதியாவே வந்துட்டு இருக்கான் அதுவும் உடல் சொர்வாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த நேரம் பார்த்துதான் மறுபடியும் தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து சந்த்ருவுக்கு போன் வருது சந்துரு போனை அட்டன் பண்ணி என்னப்பா ஆச்சு ஏன் திரிது கால் பண்ணிருக்கீங்க நான் வந்துகிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்துரு சொல்றான் உடனே சந்த்ருவோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா டேய் சந்துரு உங்க அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாரு இதை கேட்ட சந்துரு உடனே செல்ல கீழே போட்டுட்டு செல்லு எங்க கிடக்குது எது கிடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாம அப்படியே மைண்ட் பிளாக் ஆகி கண்ணுல இருந்து தாரத்தாரையா கண்ணீர் விழுத்து ஊத்துது அந்த பையன் அப்படியே தலையில அடிச்சுக்கிட்டு அழுவுறான் பக்கத்துல இருந்த அந்த முஸ்லீம் பொண்ணு என்னாச்சுப்பா ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க அதுக்கு இவன் அழுவுறதுலே தான் மும்முரமா இருக்கான் அவங்க பேசுறது எதையுமே காதல வாங்கிக்கவே இல்லை அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தலையில கைய வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுகிட்டே அழுதுட்டு வந்துட்டு இருக்கான் ஏப்பா என்னாச்சுன்னு சொல்லி நான் கேக்குறல கொஞ்சம் சொல்லப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி சந்துரு சொல்லிடுறான் இன்னும் அழுதுகிட்டே வர்றத பார்த்த உடனே அந்த முஸ்லிம் பொண்ணுக்கு தாங்கல நம்ம பையன் கூட இந்த மாதிரி தானே இருப்பான் எவ்வளவு வயசு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட சந்துரு கிட்ட ஏன் நீ என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இருக்கியா நான் உனக்கு அம்மா மாதிரிப்பா தயவு செஞ்சு உண்மையை சொல்லு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க அப்போதான் தன்னுடைய அம்மா தவறி போனதை அவங்க கிட்ட சொல்றான் சந்துரு இந்த மாதிரி எங்க அம்மா உடம்புக்கு முடியாம இருந்தாங்க அதனாலதான் ஆபீஸ்ல லீவ் கேட்டுட்டு நான் இப்போ திருப்பூருக்கு போயிட்டு இருக்கேன் ஆனா இப்ப இடையில எங்க அப்பா போன் பண்ணி எங்க அம்மா தவறிட்டதா வந்து சொல்றாங்க எனக்கு ரொம்ப மன உடச்சலா இருக்குது எனக்குன்னு இருந்தவங்க எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் அதுல எங்க அம்மா போயிட்டாங்க இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுறா அப்பதான் அந்த முஸ்லிம் பெண்மணி அந்த சந்திரவுக்கு பக்கத்துல போய் உக்காந்துகிட்டு தலைய த கோதி விட்டுட்டு கவலைப்படாதப்பா நானும் வந்து உன்னுடைய அம்மா மாரி நீ என்னை நினைச்சுக்கோ எனக்கும் ஒரு பையன் வந்து வயசுல இருக்கான் இப்பதான் ஹஸ்பண்டும் வந்து இறந்து போனாரு இறப்புன்றது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான் அதெல்லாம் நம்ம மாத்த முடியாது கடவுள் ஒருத்தங்களை படைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை வைப்பான் அது எந்த நேரத்துல வேணாலும் நடக்கலாம் உங்க அம்மாவுக்கு இந்த நேரத்துல தான் போகணும்னு இருந்தா அது போய் தான் ஆகும் அதனால உங்க அம்மா எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீ அழுவ கூடாது மேற்கொண்டு உங்க அம்மாவோட ஆசை என்னவோ அதை தான் நீ நிறைவேற்றுறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க அந்த முஸ்லிம் பொண்ணு என்னதான் ஆறுதல் சொன்னாலும் சந்துருவுக்கு அழுக தாங்க முடியல மேற்கொண்டு அழுதுகிட்டே வந்துகிட்டே இருக்கான் அப்புறம் திருப்பூரும் வந்துருது ஸ்டேஷன்ல இறங்கறதுக்காக நம்ம சந்திர சாமான எல்லாத்தையும் வந்து கீழே இறக்குறான் மேல போட்டிருந்ததை கீழே இறக்கி வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்கான் அந்த ஒரு தருணத்துலதான் அந்த முஸ்லீம் பொண்ணும் இவனை வழி அமிச்சு விடுறதுக்காக அங்கேயே உக்காந்துருக்காங்க ட்ரெயின் உள்ள உக்காந்துருந்த அந்த முஸ்லீம் பொண்ணுகிட்ட ஏமா நீங்க எங்க போறீங்க ஏன் வந்து இன்னும் இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறான் ஏன்னா இவ்வளவு நேரமா தன்னை ஆறுதல் படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா யாரு என்னன்னே சொல்லிட்டு தெரில இருந்தாலும் நமக்காக வந்து இவ்வளவு நேரம் ஆறுதல் சொன்னாங்க நமக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏமா என்ன இறங்கவே இல்லை எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கறான் சந்த்ரு அதுக்கு நான் ஈரோடுல இறங்கிருக்க வேண்டியதுப்பா ஆனா உனக்காக தான் நான் இங்க வந்தேன் ஏன்னா நீ வந்து தவறான ஒரு முடிவு எதுவும் எடுத்துடக் கூடாது கிடையாது உங்க அம்மா இருந்த துக்கத்துல அதே மாதிரி உனக்கு ஒரு ஆறுதல் வேணும்ன்றதுக்காக தான் நான் வந்து ஈரோட்டில் இறங்கவே இல்லை உன் கூடவே வந்து டிராவல் பண்ண அப்படின்னு விஷயத்தை சொல்றாங்க ஏமா எனக்காக இவ்வளவு தூரம் வந்தீங்க இப்போ நீங்க எப்படி போவீங்க அப்படிங்கும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா நான் வந்து திருப்பி ட்ரெயின் இருக்கு அதுல போயிடுவேன் அப்படி இல்லாட்டி பஸ்ல கூட போயிடுவேன் நீ பார்த்து பத்திரமா போ கவலைப்படாத உங்க அம்மா உன் கூடவே தான் இருப்பாங்க உன்னோட நினைவுல வந்து வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் நீ நல்ல நிலைமைக்கு வருவ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க உடனே சந்துரு அந்த அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி அழுது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான் உடனே வந்து கவலைப்படாதப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்றாங்க இந்த ஒரு சம்பவத்தை அவங்க அம்மாவை அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நான் இந்த மாதிரி ஒரு பெண்மணியை வந்து மீட் பண்ண அதுவும் ட்ரெயின்ல வந்து எனக்கு அவங்க அன்மா கேட்கல கடைசியில் வந்து அவங்க எனக்காகவே வந்து அவங்க ஊர்ல வந்து இறங்காம என் கூட வரைக்கும் வந்து டிராவல் பண்ணாங்க அப்படின்ற மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவா பரவிய போட்டிருந்தாரு அந்த ஃபேஸ்புக் பதிவை எல்லோருமே வந்து ஷேர் பண்ணாங்க மத்தவங்களுக்கு இப்போ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும் அந்த சந்துரு யாரு என்னன்னே சொல்லி அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு தெரியாது இருந்தாலும் அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்லி இருக்காங்க இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா யாரு என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி ஒருத்தங்க துக்கத்துல இருக்காங்க ஒரு துன்பத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதலா நம்ம ஊன்றுகோலா இருக்கணும் அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் ஏன்னா நமக்கு எப்பயாவது ஒரு தடவை அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரலாம் அன்னைக்கு மற்றவங்க நமக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்